ஆனால் நிறைய இடத்துல வந்துட்டு குப்பம் அங்கங்கே நிறைய திருப்பத்தூர் அந்த ஏரியாலன்னு சொன்னாங்க.
ம்
பட்டு நமக்கு வந்து சாரு வந்து நான் யூடியூப் சேனலில் பார்த்தோன்னே எனக்கு சாரை வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு. அவர் வந்து ப்ராப்பராக வந்துட்டு செடியை வந்து வளர்த்தி கொடுக்குறாரு.
ஓகே.
மற்றவங்களாம் வந்துட்டு தேர்ட்டி டேஸில் வந்து கொடுத்துருவாங்க.
ம்
சார் வந்து தேர்ட்டி டேஸ்க்கு அப்புறம் ஃபிஃப்டீன் டேஸ் வந்து பிளான்ட்டை வந்து மெச்சூர் பண்ணி கொடுக்குறாரு.
ஓகே,
அதோட ரெசிஸ்டன்ஸ் கெப்பாசிட்டி வெயிலில் போன உடனே வெயிலில் போய் வச்சோன்னா சில செடியை காஞ்சி போயிடும்.
கரெக்ட்.
அது ஹார்டனிங் பண்ணிவிட்டு கொடுக்குறாரு.
ஹார்டனிங் பண்ணி கொடு.
அது வந்து எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி இரநூத்தம்பது செடியில் வந்துட்டு ஒரு பத்து செடி தான் போயிருக்கும்.
ம்
இது எல்லா செடியும் பிடிச்சிக்கிச்சு. ஆனால் அந்த நம்ம வச்ச டைமில் வந்து மழை காலம் தாங்க. ஆனால் மழையிலே வந்து நமக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் வந்துட்டு ரெசிஸ்டன்ஸ் கெப்பாசிட்டியோட நல்லா வளர்ந்துச்சுங்க.
சார் வணக்கம் விவசாய தோழர்களை, மீண்டும் ஒரு அருமையான விவசாய காலத்தில் சந்திக்கல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு வட்டம் பகுதியில் இருக்கோம். பாலா அவர்களின் தோட்டத்தில் இருக்கோம். Dr.விவசாயம் பப்பாளி நாற்று பண்ணையில் நாற்றுகள் வாங்கியிருந்தார். ரெட் லேடி பப்பாயா வெரைட்டி வாங்கியிருந்தார். அவர் ஒரு ஏக்கர் பரப்பில் பண்ணியிருக்காரு. எப்படி பண்ணியிருக்காரு விவசாயம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். என்னுடைய பேர் பாலமுரளி.
ஓகே,
பாலக்கோடு வட்டம், தருமபுரி மாவட்டம், எலுமிச்சநல்லி கிராமத்திலிருந்து பேசுகிறோங்க.
ரெட் லேடி பப்பாயா வெரைட்டி இந்த விவசாயம் எப்படி பார்க்குறீங்க? இந்த பப்பாயா விவசாயத்தை பற்றி ஒரு அனுபவம் இருக்குங்களா?
பப்பாயா விவசாயத்தை பற்றி அனுபவம் இல்லை.
ம்
சாரோட யூடியூப் சேனலில் பார்த்தோம். Dr.விவசாயம் யூடியூப் சேனல் மூலிமா நான் வந்து எப்படி செய்கிறது என்ன பண்ணுறதுன்னு பார்த்து அது மூலிமா கற்றுக்கிட்டு சார்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு சாருக்கிட்ட தான் நாற்று வாங்கிட்டு நடவு நடவு பண்ணேங்க.
ஓகே ஓகே ம் ஓகேங்க சார்.
நடவு பண்ணிட்டு சாரோட இன்ஸ்ட்ரக்ஷன் மூலிமா ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வந்து கேட்டு அவர் மூலிமா ஃபாலோ பண்ணி இப்போ வந்து அஞ்சு ஐந்து மாதம் ஆயிருக்குங்க நம்ம தோட்டத்துக்கு.
சார்
சார் ஃபஸ்ட்டு நடவு பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபீல்டை வந்து நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணோம்.
ம் ஓகே.
ஃபீல்டை வந்து அஞ்சு கலப்பில் வந்து ரெண்டு டைம் ஓட்டணும்.
ம்
அதுக்கப்புறம் ஒம்பது கலப்பில் ஓட்டணும்.
சரிங்க.
அதுக்கு முன்னாடி அதுக்கப்புறம் வந்துட்டு மாட்டு சாணம், மாட்டு எருவு, ஆட்டு எருவு இது ரெண்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இருபது லோடு கொடுத்தோம் சார்.
ஆ ம் சரிங்க. ம்
ஃபஸ்ட்டு வந்து சாயிலை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். நல்லா வளமாக ப்ரிப்பேர் பண்ணிட்டோம்.
ஓகே. சரிங்க.
கெமிக்கலில் போகிறத விட நம்ம நேச்சுரலாக வந்து போகும்போது ஈல்டும் நமக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தியும் வந்து அதிகமாக கிடைக்கும் பிளான்ட்டுக்குன்றதுனால.
ம் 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 ஓகே.
நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து நேச்சுரல் ஃபெர்டிலை நேச்சுரல் வந்து என்னென்ன பண்ணுமோ அதை வந்து நம்ம வந்து பண்ணிட்டோம்.
ம்
நம்ம வந்து பெட் பெட் ஃபார்மேஷன் தான் நம்ம பண்ணியிருக்கோம்.
ம்
மல்ச்சிங் பேப்பர் மூலிமா தான் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
மல்ச்சிங் பேப்பரை வந்து ஃபஸ்ட்டு பெட் ஃபார்ம் பண்ணிட்டு அப்புறம் வந்துட்டு மல்ச்சிங் பேப்பர் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இடைவேளை வந்து ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்கும் வந்து எட்டு அடி விட்டுட்டு பண்ணியிருக்கோம்.
ம் ம்
செடிக்கு செடிக்கு எட்டு அடி, லேட்டரில் எட்டு அடி வச்சு பண்ணிகிட்ருக்கோம்.
ஆனால் இவ்வளோ நீங்கள் டிஸ்டன்ஸ் விட்டு நட்டு கூட அடர்வாக தெரிகிற மாதிரி இருக்குது செடி மரங்கள் வளர்ந்த பிறகு.
ஆமாம் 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 ஆமாம். அது அது வந்து
சிறப்பான வளர்ச்சி, தரமான வளர்ச்சி. நீங்களே பாருங்கள், நான் ரெட் லேடி நிறையா தோட்டங்கள் பார்த்துருக்கேன். அந்த தோட்டத்தில் விட உங்கள் தோட்டம் வேறபடியாக இருக்குது.
ம்
இன்னும் சொல்ல சொல்ல என்ன வார்த்தையே இல்லை, அந்த அளவு சிறப்பாக இருக்குது.
ஓகே ஓகே.
மண் வளம் சரியாக இருக்குது. சரியாக மண் வளத்தை வந்து நயப்படுத்திருக்கீங்க. அந்த அளவு நீர்பிடிப்பு தன்மையை வந்து ஏற்படுத்தியிருக்கீங்க.
ம்
அந்த அளவு சூப்பராக வளர்ந்துருக்குங்க. நானும் பார்த்த உடனே ஆச்சரியப்பட்டோம். ரெட் லேடியில் வைரஸ் இல்லாமல் கொண்டு வர்றது பெரிய சேலஞ்சிங் இப்போ இருக்கிற கால சூழ்நிலையில். நீங்கள் அதை எப்படி ப்ரொடக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தீங்க?
எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெட் லேடி வந்து எல்லோரும் சொன்னாங்க, ரெட் லேடி வேண்டாம், ரெட் லேடி வந்து இன்றைக்கி வந்து வைரஸ் கம்ப்ளைண்ட் நிறைய வருது, அது வந்து போகாதீங்க, வேறு வெரைட்டி போங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம்
பட் ரெட் லேடிக்கு வந்து மார்க்கெட்டிங் வந்து நல்லா இருக்குது. ரெட் லேடி வந்து கஸ்டமர்ஸ் வந்து பையர் வந்து மெயினாக வந்து ரெட் லேடி தான் விரும்புகிறாங்க.
ம்
இன்னும் வேறு வெரைட்டிக்கு வந்து இன்னும் சேஞ்ச் ஆகலை. பட் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா சைடெலாம் வந்து சேஞ்ச் ஆகிட்டாங்க. இன்னும் நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் வந்து இன்னும் சேஞ்ச் ஆகலைங்க.
ம்
இன்னும் ரெட் லேடி தான் வந்து விரும்புகிறாங்க. பையர்ஸை வந்து ரெட் லேடி தான் கேட்குறாங்க. அதனால ஃபார்மர்ஸ் எல்லாமே வந்து ரெட் லேடிக்கு தான் போகிறாங்க. எக்ஸ்போர்ட்டிங்கையும் பார்த்தீங்கன்னா ரெட் லேடி தான் வந்து வாண்டடு. அதனால் நம்ம ரெட் லேடி தான் வந்து ப்ரிஃபர் பண்ணோம். ரெட் லேடி வந்து ஒரு சேலஞ்சிங்காக எடுத்து தான் இந்த விவசாயத்தை நம்ம பண்ணோம். இதுக்கு வந்து முழுக்க முழுக்க காரணம் வந்து doctor Narayan YouTube channel, doctor sir Narayan sir guidance மூலியமாக தான், அவருடைய ரெஃபரன்ஸ் மூலியமாக தான் எல்லாமே வந்து நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம்.
சூப்பர் சார், கண்டிப்பாக.
Fertiliser management, spraying management எல்லாமே வந்துட்டு அவரோட கைடன்ஸில் தான் நம்ம வந்து.
okay okay.
ஆனால் நிறைய இடத்துல வந்துட்டு குப்பம் அங்கங்கே நிறைய திருப்பத்தூர் அந்த ஏரியாலன்னு சொன்னாங்க.
ம்
பட்டு நமக்கு வந்து சாரு வந்து நான் யூடியூப் சேனலில் பார்த்தோன்னே எனக்கு சாரை வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு. அவர் வந்து ப்ராப்பராக வந்துட்டு செடியை வந்து வளர்த்தி கொடுக்குறாரு.
ஓகே.
மற்றவங்களாம் வந்துட்டு தேர்ட்டி டேஸில் வந்து கொடுத்துருவாங்க.
ம்
சார் வந்து தேர்ட்டி டேஸ்க்கு அப்புறம் ஃபிஃப்டீன் டேஸ் வந்து பிளான்ட்டை வந்து மெச்சூர் பண்ணி கொடுக்குறாரு.
ஓகே,
அதோட ரெசிஸ்டன்ஸ் கெப்பாசிட்டி வெயிலில் போன உடனே வெயிலில் போய் வச்சோன்னா சில செடியை காஞ்சி போயிடும்.
கரெக்ட்.
அது ஹார்டனிங் பண்ணிவிட்டு கொடுக்குறாரு.
ஹார்டனிங் பண்ணி கொடு.
அது வந்து எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி இரநூத்தம்பது செடியில் வந்துட்டு ஒரு பத்து செடி தான் போயிருக்கும்.
ம்
இது எல்லா செடியும் பிடிச்சிக்கிச்சு. ஆனால் அந்த நம்ம வச்ச டைமில் வந்து மழை காலம் தாங்க. ஆனால் மழையிலே வந்து நமக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் வந்துட்டு ரெசிஸ்டன்ஸ் கெப்பாசிட்டியோட நல்லா வளர்ந்துச்சுங்க.
சரி, இப்போ நடவு பண்ணிட்டீங்க. என்ன டைமிங்கில் வாங்கிட்டு வந்து ந நர்சரியிலேருந்து என்ன டைமிங்கில் வாங்கிட்டு வந்தீங்க? எவ்வளோ நாள் கழித்து நடவு பண்ணீங்க?
ஜூன் மாதம் ஃபஸ்ட்டு வீக்கில் தான் வந்து வாங்கிட்டு வந்தோம் சார்.
ஓகே,
வாங்கிட்டு வந்துட்டு இங்கே வந்து ஆல்ரெடி வந்து சாரை வந்து ஒரு ஒன் வீக் வந்து வெயிலில் வச்சுட்டு கொடுத்தாரு. அதே வந்து கீப்பிங் குவாலிட்டி வந்து செடிக்கு பிளான்ட்ஸுக்கு வந்து இருந்தது.
சரிங்க.
அது நம்மக்கிட்ட ஒன் டேல தான் வச்சுருந்தோங்க. ஒன் டே வச்சுட்டு ஒன்று பிளான்டேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
ம் ம் Okay okay
plantation start பண்ணிவிட்டு பெட் ஃபார்ம் பண்ணிவிட்டு பெட்டி பெட்டிங்கில் வந்துட்டு நம்ம மல்ச்சிங் பேப்பர் போட்டுட்டு அதில் குழி எடுத்து தான் வந்து வச்சோம்.
சரி.
பிளான்டேஷன் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஒன் வீக் கழித்து பிளான்ட் வந்து பிடிச்சதுக்கப்புறம் நல்ல செடி வந்து பிடிச்சதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் வந்து யூமிக் வந்து ஒன் வீக்கில் வந்து விட்டோம் சார்.
ஓகே. ம் ஓகே, சரிங்க.
யூமிக் விட்டோம். யூமிக் விட்டதுக்கப்புறம் எகெயின் டென் டேஸ் கழித்து எகெயின் யூமிக் விட்டோம் sir.
Okay okay.
Again two times humic விட்டோம்.
சரி சரிங்க.
என்ன ரீசனுக்காகனா வேர் வந்து அழுகி போயிடக்கூடாது, ஏன்னா இது வந்து கரிசல் காட்டு பூமி, அது வந்து வேர் அழி வேர் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்றதுக்காக டூ டைம்ஸ் வந்து ஹியூமிக் விட்டோம் சார்.
ம் ஓகே ஓகே. ம். சரிங்க.
அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா க்ரோத்துக்காக வந்துட்டு நம்ம கொஞ்சம் மற்ற நியூட்ரிஷன்ஸு நான் வந்து சம் லிக்விட்ஸு நியூட்ரிஷன்ஸ் இருக்குது, மல்டிப்ளெக்ஸு கொடுத்தாங்க.
ம். ஓகே.
அதை வந்து நாங்கள் வந்து விட்டோம். அதை விட்டதுக்கப்புறம் எஸ்ஓபி எம்ஓபி அதெல்லாம் வந்துட்டு நம்ம ரெகுலராக டைமிங்கில் மந்த்லி மந்த்லி வந்துட்டு ஒன்ஸ் விட்டோம்.
சரி சரிங்க. ஆ. ஒன்ஸ் விட்டுருக்கீங்க.
அப்புறம் போரான் விட்டோம்.
ஆ சரி. ம்.
அப்புறம் மைக்ரோ ஜிங்க்கு, மெக்னீசியம், ஃபெரஸ் இதெல்லாம் வந்துட்டு டைமிங்கில் விட்டுட்ருக்கோம்.
Okay okay. அது மாதிரி schedule.
Time time schedule as per ஷெட்யூலில் time time பீரியடில் விட்டுட்ருக்கோம்.
சரி சரி. எப்படி நீங்கள், அதாவது ரெட் லேடி அப்படின்னாவே நம்மளுக்கு வைரஸ் வந்துடும், ரிங் ஸ்பாட் வந்துடும், மொசைக் வந்துடும். எப்படி ப்ரொடக்ட் பண்ணீங்க?
இது வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து இப்போ ரிங் ஸ்பாட் வைரஸ்ஸு வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் அது வந்து பிஃபோராகவே வந்து பார்த்திங்கன்னா சார் அந்த தேமூர் கரைச்சல் இந்த மாதிரி வந்து ஆர்கானிக்காக கொஞ்சம் வந்துட்டு அதுக்கு ஸ்ப்ரே பண்ணுவோம் சார்.
ஓகே
அரப்புமூர் கரைச்சல், இந்த எஃப் ஒன்று இதெல்லாம் வந்துட்டு நாமளே ஹோம் மேடு நாமளே வந்து ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நாமளே சொந்தமாக ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணிட்டு சார். இது வந்து செடி வந்து இப்போ பூச்சி உட்காந்தா நோய் வந்தால் தான் வந்துட்டு நம்ம அதுக்கு ஸ்ப்ரே பண்ணணும் கிடையாது.
ஓகே ஓகே.
நமக்கு என்ன ஒரு டென் டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டு கண்டினியூஸாக ஸ்ப்ரே பண்ணிட்டே இருந்தால் வரலையோ தெளிப்பு தெளிப்பு இருந்துச்சுன்னா அதுக்கு நமக்கு வந்து வேக்சினேஷன் போடுற மாதிரி தான்.
வருதோ இல்லையோ நாம் வந்து தெளிப்பு இருக்கணும்.
அதுக்கு வந்து பிளான்ட்டுக்கு வந்து ஒரு வேக்சினேஷன் போடுற மாதிரி தான்.
Okay okay, super.
அது மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து சிறப்பாக இருக்கும்.
Correct correct. பாலா அவர்களின் தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா மல்ச்சிங் பண்ணியிருக்காரு. மல்ச்சிங் பார்த்தீங்கன்னா பெட்டு வந்து எத்தனை அடிங்க? ஆக்சுவலாக வந்து
பெட்டு பெட்டு வந்து ஹைட்டு வந்து ரெண்டு அடிங்க, அகலம் வந்து நாலு அடிங்க.
ரெண்டு அடி, நாலு அடி பெட்டு போட்டிருக்கீங்க.
பெட்டு
சரி சரி சரிங்க. இப்போ வந்து மரத்தினுடைய தண்டு பாருங்கள், மரத்தினுடைய தன்மை தண்டு வந்து பாருங்கள் எந்த அளவு இருக்குன்னு. இது ரெட் லேடி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது.
என்ன
கரெக்டாக எத்தனை அடியில் காய் வந்திருக்குன்னு சொல்லுங்கள். ஒரு ஒன்றரை அடி இருக்குங்களா?
கரெக்டாக வந்து ஒன்றரை அடி இருக்கும் சார். அதிக அதிகபட்சம் அவ்வளோதான்.
ஒன்றரை அடியில் நம்மளுக்கு காய் பிடிப்பு ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பாருங்கள், ஐந்து மாதம் முடிவில் ஆறாவது மாதம் தொடக்கம். ரெட் லேடியினுடைய காய்ப்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். கணக்கு ஒரு காயாக, காயினுடைய தன்மை, அதே மாதிரி வந்து ஃப்ளவர் செட்டிங் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரெட் லேடி வச்சுருக்கிற ப பப்பாளி விவசாயிகளுக்கு கண்டிப்பாக டெஃபினட்டாக தெரியும் எப்படி இருக்கும் அப்படின்னு. கீழே வந்து காய்ப்பு நீங்கள் பார்த்தீங்க, காயினுடைய தன்மை. மேலே பாருங்கள் எந்த அளவு ஃப்ளவர், அதுக்கு வந்து அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா எந்த அளவு வந்து நம்மளுடைய இலையினுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னு. இதுதான் அதனுடைய பிளான்டினுடைய ஸ்ட்ரக்சர். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ ஒரு பப்பாளி விவசாயியாக இருக்கீங்க. இப்போ ஒரு நீங்கள் ஸ்டார்டராக இருந்தாலும் இதான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பண்ணுறதா இருந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு ஒரு பர்டிகுலர் டைமிங்கில் ஒரு ஐந்து மாத இடைவெளியில் உங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைச்சிருக்கும். அப்போ இந்த மாதிரி டைமிங்கில் நீங்கள் விவசாயிகளுக்கு, குறிப்பாக பப்பாளி விவசாயிகளுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
பப்பாளி விவசாயிகளுக்கு வந்து முதல்ல வந்துட்டு எடுத்தோன்னே ஒரு அதோட புரிதல் வேணும். பாப்பா எப்படி செய்கிறது அப்படின்னு வந்து புரிதல் வேணும். பிளான்டேஷன் எப்படி பண்ணுறது, அது ஃபீல்டை ஃபஸ்ட்டு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, பிளான்டேஷன் எப்படி பண்ணுறது, ஸ்ப்ரேயிங்கு, எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு ஒரு அனுபவம் இல்லைன்னா கூட அட்லீஸ்ட் அதை பற்றி அது புரிதல் இருந்துட்டு அது வந்து அந்த பிளான்டேஷனுக்கு வந்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த விவசாயத்துக்கு பப்பாளி விவசாயம் வந்து லாபகரமான தொழில் தான். விவசாயிகள் வந்து உண்மையிலே வந்து நட்டத்தை கொடுக்காது. அது வந்து இப்போ இல்லைன்னா இப்போ சில டைம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து ரேட் இருக்கும், அடுத்த மாதம் வந்து ரேட் இருக்காது, திரும்பி எகெயின் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகிடும். அது வந்து ப்ராப்ளமே கிடையாது. மினிமம் டென் ருபீஸ் கூட வந்து உங்களால் சேல் பண்ண முடியும். இன்றைக்கி வந்து அந்த கண்டிஷன் தான் வந்து மார்க்கெட்டிங் இருக்குது. கண்டிப்பாக டென் ருபீஸ் குறையாமல் வந்து பப்பாயை வந்து இன்றைக்கி விற்க முடியும். டென் ருபீஸ்லேருந்து தேர்ட்டிலேருந்து தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் வரைக்கும் நம்ம பண்ண முடியும். எல்லா பப்பாய் விவசாயிகளுக்கும் வந்து முதல்ல அது புரிதல் வேணும்.
அடுத்தடுத்த ஸ்டேஜஸ் வந்து நம்ம என்னென்ன உரங்களை ஃபாலோ பண்ணணும், என்ன பெஸ்டியை கண்ட்ரோல் பண்ணணும், வீடிங் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு proper guide sir team எல்லாமே பண்ணுவாங்க.
ம் okay okay
நீங்கள் அடுத்தடுத்த இதுக்கு போகலாங்க. நம்ம வந்து வெறுமனா ஒரு செடியை மட்டும் கொடுத்துறது இல்லாமல் நேரடியாக விசிட் பண்ணி உங்களை follow பண்ணி, அதுவும் இல்லாமல் இதுக்கு விற்பனை வாய்ப்பும் ஏற்படுத்தி நம்ம கொடுக்குறோம்.
okay okay சார் சொன்னார், நீங்கள் மார்க்கெட்டிங் சைடு வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னார்.
சரிங்களா? ம் ஓகே,
பார்த்துட்ருக்கோம் சார். இப்போ மார்க்கெட்டிங் சைடு வந்து நம்ம கொஞ்சம் ஃபோக்கஸிங் பண்ணிகிட்ருக்கோம்.
கண்டிப்பாக.
மார்க்கெட்டிங் வேணும்னா நம்ம ஆர்டர் யாராவது விற்க முடியல அப்படின்னு சொன்னால் நாங்கள் வந்து அதை விற்று கொடுக்குறோம் சார்.
ம் வித்தும் கொடுக்குறீங்க.
விற்று விற்றும் கொடுக்குறோம்.
ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர்.
இப்போ சாரோட சொன்னார், ரெக்வஸ்ட் பண்ணிக்கிட்டாரு.
ம் ம் ம்
அது மூலிமா நம்ம வந்து இப்போ அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். நம்ம வந்து
கண்டிப்பாக கண்டிப்பாங்க சார். ஆக்சுவலாக வந்து நம்ம எல்லாமே சேர்ந்து வளரணும், அதுதான் நம்மளுடைய இது.
ஆமாம் சார்.
நம்ம மட்டும் வளர்ச்சி கிடையாது, அனைத்து விவசாயிகளும் சேர்ந்து வளரணும், அதுதான் எங்களுடைய இது.
ஓகே,
நேரடி எந்த ஒரு மீடியேட்டரும் இல்லாமல் நேரடியாக நம்ம ஒரு விவசாயிகளுக்கு கொண்டு போய் சேர்க்கணுன்றது தான் இது.
நேரடியாக.
அதனால தான் நாங்கள் என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப்பில் ஏன் இவ்வளோ விளம்பரப்படுத்துறீங்க, ஏன் ஃபேஸ்புக்கில் இவ்வளோ விளம்பரப்படுத்துறீங்க அப்படின்னு நிறைய பேர் கேள்வியெல்லாம் கேட்குறீங்க.
ம்
அதுக்கு ஒரே ஒரு ரீசன் பார்த்தீங்கன்னா, நேரடியாக விவசாயிக்கு போய் சேரணும் அப்படின்றது தான் எங்களோட இடுபொருளாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், எல்லாமே வந்து நேரடியாக விவசாயிக்கு போய் சேர. இந்த பதிவில் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய அனுபவத்தை, விவசாய முறையை வந்து சொல்லியிருக்கார். ஒவ்வொரு விவசாயிக்கும் ஒவ்வொரு வாழ்வியல் முறை இருக்கும். அவங்க ஒரு மாதிரி அடாப்டேஷன் பண்ணி தான் நம்ம விவசாயம் பண்ணுவாங்க. ஒவ்வொரு பதிவுலையும் ஒவ்வொரு புதிய விஷயத்தை வந்து நாங்கள் பதிவேற்றம் பண்ணிகிட்டு இருக்கோம். அது மாதிரி இந்த தொழில்நுட்பத்தை எந்த மேம்படுத்தி பப்பாளிய விவசாயத்தை எப்படி சிறப்பாக பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி இந்த பதிவில் நிறைய விஷயங்கள் பேசியிருக்கார் பாலா அவர்கள். அவருடைய தோட்டத்திலிருந்து மேலும் அவருடைய தோட்டம் வந்து இன்னும் சிறப்பாக மேம்படுத்தவும் சில ஆலோசனைகளும் அறிவுரைகளும் கூறி அடுத்த பதிவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம் பாலா.
நன்றி, வணக்கம் சார். டாக்டர் விவசாயம் சேனலுக்கு மிக்க நன்றி. நன்றி, வணக்கம் சார்.